மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் உலகத்தை கட்டுப்படுத்தத் தொடங்கிய போது சிலர் மௌனமாக இருந்தார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் எதிர்ப்பு கொடுக்கத் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் மென்பொருள் என்பது எல்லாரும் பகிர்ந்து கொள்ளும் ஓர் உலகம். எம்ஐடி போன்ற இடங்களில் ஒரு ஹேக்கர் கலாச்சாரம் உருவாகிறது. அங்கேதான் ஒரு வித்தியாசமான மனோபாவத்துடன் வந்தார் ரிச்சர்ட் Stallman, software சுதந்திரத்தின் வீரன். அவருக்கு ஒன்றே ஒன்று முக்கியம், மென்பொருள் என்பது சுதந்திரம் அளிக்க வேண்டும், கட்டுப்பாடு இல்லாமல். ஆனா காலம் மாறி வந்தது. சோர்ஸ் கோடை மறைத்துவிட்டு இந்த சாஃப்ட்வேரை மாத்தக்கூடாதுன்னு கட்டுப்பாடுகள் வந்தன. ஒரு நாள் Stallman பயன்படுத்தும் பிரிண்டர் சாஃப்ட்வேரில் சிக்கல் ஏற்பட்டதற்குப் பிறகு அவருக்கு புரிந்தது, இது நம்ம சாஃப்ட்வேர் இல்ல. அந்த நாளிலிருந்தே அவர் ஒரு முடிவுக்கு வந்தார், மறுபடியும் சுதந்திர மென்பொருள் உலகத்தை உருவாக்கணும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு Stallman எம்ஐடியை வெளியேறினார். அவர் தொடங்கினார் GNU திட்டம், G N U, GNU was not Unix. GNU திட்டத்தின் நோக்கம் என்ன? ஒரு முழுமையான நூறு சதவீதம் சுதந்திர இயக்க முறைமை உருவாக்குவது. இதோடு மட்டுமில்ல, FreeSoftware ஃபவுண்டேஷன் உருவாக்கப்பட்டது. Copyleft மற்றும் ஜிபிஎல் உரிமை உருவானது. Copyleft என்றால் என்ன? சோர்ஸ் கோடை உபயோகிக்கலாம், ஆனா அதை மாற்றினாலும் சுதந்திரம் இருக்கணும். Stallman சொல்வார், மென்பொருள் சுதந்திரம் என்பது மனித உரிமையாகவே இருக்க வேண்டும். இங்கேதான் ஆரம்பம். அடுத்த எபிசோடில் GNUவின் வழியில் பிறந்த கர்னல் Linux.